பயப்படா பயப்படா. இதில் இதில் தான் போக போகிறீங்க நீங்கள். இல்லை இல்லை, அதான் பார்த்து இதில் போங்க. பெரிய பாம்பா சின்ன பாம்பா? கூண்டில் மாட்டியிருக்கா? தள்ளிங்க.
அதை கொண்டு விடுங்க.
இந்த கோழி குண்டா? இந்த குண்டா? இதில் அடைச்சிருக்கா?
அடைச்சிட்டான்.
தள்ளிக்கங்க. உள்ள பறவைங்களும் இருக்கா? இல்லை இல்லை, இருங்க இருங்க, நான் நான் பார்த்துக்கிறேன்.
ம் வந்து வந்து பாத்துறீங்களாண்ணே?
இல்லை இல்லை, புறாவை தான் பார்த்துருக்கேன். இருங்க நான் பார்த்துருக்கேன்.
அந்த சைடு கடைசியில்
ஏய் அப்பா, சரியான பாம்பா. புறாவை முழுங்கிருச்சு போல.
பூரா போய்.
முழுங்கிருச்சு. நல்ல பாம்புப்பா. அப்பா இங்கே பாருங்க. இப்போ திறந்து பார்த்த உடனே இதே பொசிஷனில் தான் இருந்துச்சா பாம்பு?
ஆமா, அப்படிதான் இருக்கு.
ஒரு புறா காலி. ஆ, எப்படியாவது கண்டுபிடிச்சி வந்துடுவாங்கப்பா, மோசமானவங்க அவங்க.
ஆமா.
அது இருக்கிறத நம்ம இருக்கோம்.
இப்போ பாருங்க, இவங்க நம்ம ஏரியா தான், நெல்லையப்பபுரம் ஒன்றாவது தெரு. ஸோ இங்கே புறா கோழியெல்லாம் வளர்க்குறாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய பாம்பு இங்கே பாருங்கள். இதே மாதிரி ஒரு புறாவை முழுங்கி தான் இருக்குது உள்ள.
அப்படியே போய் சுண்டல் இந்த டைம் மண்டல் அதை பிடிக்க தெரியாமையா அடிச்சு கொள்ருவோம்.
வா,
கொல்லக்கூடாதுப்பா, ஒரு உயிரை கொல்லக்கூடாது. கூட முதல் ஒன்று கொண்டு கொல்லணும். பைத்தியம் நியாயமான பைத்தியம்.
பொறி நாக பாம்பு தான். இவங்க தான் அந்த கோழி புறா இவங்க ஈஸியாக வந்து வேட்டையாடிடுறாங்க.
பார்த்துக்கோங்க.
இப்போ இப்போ இந்த பாம்பை பிடிக்கிறப்ப அந்த புறா இருக்கும், அதை பிடிச்சி கொடுத்துறவா உங்களுக்கு? வெளியில் வச்சுக்கிறீங்களா இல்லை இருக்கட்டுமா? குண்டுலேயே குண்டுலேயே இருக்கட்டும்.
இல்ல இல்ல, இருக்கட்டும், அதுக்கு ஒன்றும் பிரச்சனை.
சரி, அது பிரச்சனை இல்லை. சரி, அப்போ அமைதியா இருங்க.
நாகராஜா வாயா, பயப்படாத வா. எதுக்கு அவங்கள போய் போட்டு தள்ளிட்டேன்? உனக்கு வேற இறையே கிடைக்கலையா? சரி வா வா வா, பயப்படாத வா வா வா, கொஞ்சம் மூவ் ஆகு வாங்க. வாயா வாயா, பயப்படாத வா. ம் ம் அமைதியா இருங்கப்பா. வாயா வாயா. ம் அவ்வளோதான் அவ்வளோதான்டா, பயப்படாத பயப்படாத. நெல்லு நெல்லு. ம் பயப்படாத. ஆ எப்பப்பா பார்த்தீங்க இது தம்பி? இது வெள்ளப்புறாவாப்பா? சரி நெல்லியா நெல்லியா நாகராஜா, நெல்லியா நெல்லியா, பயப்படாத நெல்லு. இங்கே பாரியா, இங்கே பாரியா. ஒரு வாளியில் தண்ணி வேணும்ப்பா. ஆ
ஏன்
அமைதியாக மட்டும் இருக்க சொல்லுங்க எல்லாம். தண்ணி அதில் இருக்குது, சூப்பர். தண்ணி அதில் இருக்குல்லப்பா, இருக்கு.
சும்மா இருக்காது.
ஸோ பாருங்கள், இதுதான் அந்த புறா.
சின்ன பிள்ளை காட்டாதுமா, கூட்டு போமா. ஊருக்கே சொல்லுவோம்.
நல்ல பெரிய பாம்பு,
வளர்க்குறாங்க.
நல்ல பெரிய பாம்பு. அதனால தான் இந்த புறாவை முழுங்கியிருக்கு. இல்லைன்னா கொஞ்சம் சிரமம் தான். என்னாச்சு என்னாச்சு? பாவம் இல்லையா நாகராஜா? ம் அந்த வாளியை நாட்டிடுங்கப்பா, வாளியை நாட்டிடுங்க. போகக்கூடாது, நில்ல நிற்கணும். சரி சரி சரி, வெயிட் வெயிட். பயம் பயம் போயிருச்சா? பயம் போயிருச்சுன்ட்டு எதுக்கு அங்கிட்டு போகிறீங்க? ஸோ நீங்கள் புறா புறா கோழி வந்து வளர்க்குறீங்க, சந்தோஷம்தான். பட் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நீங்கள் எப்போ வந்தாலுமே பாம்புகள் இருக்கிற மைண்ட் செட் மனநிலைக்கு தான் நீங்கள் வரணும். அப்போ தான் தப்பிக்க முடியும். ஏன்னா இப்போ சாப்பிட்டுட்டானா அவன் எவ்வளோ இருந்தாலும் அதுக்குள்ளே படுத்துக்கிட்டான். சப்போஸ் சாப்பிடாம அப்போ தான் உள்ளே போயிருக்கு, நீங்கள் அந்த நேரம் கூண்டை திறந்து இற போடுறீங்க வைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக தவியை கடிக்க வந்துடுவான். ஸோ அதனால் நீங்கள் கூண்டுக்குள்ளே வந்து எப்போ வந்தாலும் இந்த இடத்துல எப்பயுமே கவனமாக வாங்க. எப்போ எப்படி வேணால் வந்து படுத்துக்கிடுவாங்க.
அவ்வளோதான் எல்லாத்தையும்
ஆமாம், இப்போ எனக்கு தெரிஞ்சு நைட்டு நீங்கள் இப்போ எத்தனை மணிக்கு இந்த கூண்டை அடைச்சிட்டு போய் பார்த்துட்டு போனீங்க?
ஆறு ஆறு
நைட்டு சாயந்தரம் ஆறரை மணிக்கு. அதோட அதுக்கப்புறம் இங்கிட்டு வரல.
ஆ வரல.
சரி போயிருச்சா? கோவம் போயிருச்சாயா? கிளம்பலாமா? ஏன்பா? ம்
ம்
புறா பாவம். பயப்படா பயப்படா. இதில் இதில் தான் போக போகிறீங்க நீங்கள்.
எல்லாம் பார்த்துக்கோங்க.
இல்லை இல்லை, அதான் பார்த்து இதில் தான் போக போகிறீங்க. ஏன் கோவப்படுறீங்க?
பயப்படாத பயப்படாத. ம் கேட்க மாட்டேங்க. இருப்பா. ம் உள்ளே போ. ம் போ, உள்ளே போ. அமைதியாக இருங்கப்பா. ம் போயா, உள்ளே போயா. ம் தம்பி கயிறு கொடுங்க. கயிறு இல்லையா? ஃபஸ்ட்டு எப்படி யார் நீங்கள் தம்பி? நீங்கள் பார்த்தீங்களா? நீங்கள் பார்த்தோன்னே அந்த அந்த சுருண்டு படு படுத்து கிடந்த இடத்துல பார்த்துட்டீங்க. பார்த்துட்டு என்ன பாம்புன்னு எதுவும் கணிச்சிங்களா?
ஆ கணிச்சிட்டேன் அப்பயே.
என்ன பாம்பு, நல்ல பாம்புன்னு கணிச்சிட்டிங்களா? தெரியும் உங்களுக்கு, ஓரளவுக்கு அடையாளம் தெரியுது. சரி, ஓகே.